அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது வந்து அஷ்டமா சித்து யந்திரம் அண்ட் மந்திரம் பயிற்சி வகுப்பு இது. இதில் என்னென்ன தெரியும், இந்த தீட்சையை எடுத்தால் என்னென்ன தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முற்றிலும் தெரியுமான்னு கேட்டிங்கன்னா முற்றிலும் தெரியாது. நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அது வந்து கடவுள் வந்து நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. பூர்வ ஜென்மத்தில் நம்ம என்ன புண்ணியம் பண்ணமோ பாவம் பண்ணமோ அன்ற பொறுத்து தான் இந்த அஷ்டமா சித்து. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ண மாட்டாங்க, ஆனால் அவங்களுக்கு ஞானம் இருக்கும். ஒருத்தவங்க என்ன கேட்க வராங்கன்னு அந்த வாக்கு மூலியமாக சொல்லுவாங்க, ஆடாமல் சொல்கிறவங்க. இதை பண்ணும்போது என்ன கிடைக்குன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அஷ்ட சித்து. சித்துனா என்னது? மாயமாக மறையிறது, ஒருத்தன் குடும்பத்தை அழிக்கிறது, கெட்ட விஷயம் அப்படிலாம் கிடையாது. அஷ்டமா சித்துனா நம்ம வாழ்க்கை எப்படி 16 பெற்று பெருவாழ் வாழ்க்கைன்னு குழந்தை நம்ம வாழ்த்துறாங்கன்னா அப்போ 16 குழந்தைய பெற்றுருவாங்களா யாருன்னா? அப்படி கிடையாது. நம்மளுக்கு என்ன தேவையோ கடவுள் வந்து வழி நடத்துவாங்க. 16 விஷயங்களும் நம்ம வாழ்க்கையில் கிடைக்கும். 9 நவகிரகத்தை வந்து நம்மளை ஆக்டிவேட் பண்ணி தரும். 9 பேரும் நம்மளுக்கு வசியம் ஆவாங்க இந்த அஷ்டமா சித்தில். ரெண்டாவது, உங்களோட எண்ணத்தை பொறுத்த வரைக்கும் வாக்கு பலிதம் கிடைக்கும். உங்களோட குலதெய்வம் உங்களுக்கு பலப்படும். இந்த எந்திரம் வந்து வீட்டில் வரைஞ்சி, நீங்கள் வீட்டில் வரைஞ்சி இந்த எந்திரத்தை வச்சு மந்திரத்தை உபாசனை பண்ணும்போது குடும்பத்தில் செல்வ செழிப்பு கிடைக்கும், லக்ஷ்மி கடாச்சாரம் கிடைக்கும், சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். நீங்கள் எதுனா ஒரு பூஜை பண்ணி எதுனா கையில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமாக வேலை செய்யும். வாக்கு பலிதம் பலமாக இருக்கும். எப்படியாப்பட்டவங்களோட கட்டை உடைக்கலாம். நீங்கள் இந்த உபாசனை பண்ணிவிட்டு ஒரே ஒரு தேங்காயிலேயே ஒருத்தவங்களுக்கு கட்டு உடைக்கலாம். நான் இந்த எங்களது வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து சரியில்லை, கட்டு வந்துச்சு, நான் லாஸ் ஆகிட்டேன் அப்படின்றவங்களுக்கு நீங்கள் சில இதே பூஜை பண்ணி ஒரே ஒரு நீங்கள் என்ன வேணால் பொருள் எடுத்துக்கின்னு போயிட்டு அங்கே பூஜை பண்ணிங்கன்னா அங்கே இருக்கிற இஷ்ட தெய்வத்தை நீங்கள் எந்த தெய்வத்தை கூப்பிட்டாலும் அந்த தெய்வம் ஓடி வருவாங்க. இதுதான் அஷ்டமா சித்து. அஷ்டமா சித்தில் மோகினியும் கூப்பிடலாம், எல்லா தெய்வத்தையும் பேய் பிசாசியை கூட கூப்பிடலாம். நீங்கள் யாரை வேணால் இந்த சித்தை எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் அவங்கள வந்து வர வச்சு நீங்கள் ஆட வைக்கலாம். இதுதான் அஷ்டமா சித்தில் எல்லாமே வித்தை தான். நீங்கள் எடுக்கிற உபாசனை பொறுத்து, நீங்கள் கடவுள்கள் இருக்கிற ரிலேஷனை பொறுத்து இருக்கும், இந்த பூஜையில் நீங்கள் எப்படி உக்காடுறீங்கன்னு பொறுத்து. இது வந்து அஷ்டமா சித்துனா எப்படி இருக்கும், அஷ்டமா சித்துனா எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்குறத விட, விலங்கு எப்போவுமே உங்கள் கூட வந்து நாய் வந்து உங்களுக்கு ட்ராவல் ஆகினே இருக்கும்.
எந்த தெருவில் நீங்கள் போனாலும் உங்களுக்குள்ளே ஒரு நாய் வந்து உங்களுக்கு துணையாக வந்துனே இருக்கும். இதுதான் அஷ்டமா சித்தில் இருக்கிறது. பயங்கர பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். மந்திரங்கள் வந்து இந்த பாருங்க, கீழே மந்திரம்லாம் போட்டிருப்போம். இதுக்கு பூஜை முறையெல்லாம் இருக்குது. இந்த பூஜையை பண்ணும்போது ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். வெஜ்ஜு தான் எல்லா பூஜையும், வெஜ்ஜு தான். வெஜ்ஜுக்கு தான் பவர் அதிகம். நீங்கள் வந்து வாசனை திரவியெல்லாம் இதில் தடவ வேண்டியது இருக்கும். இந்த கிளாஸில் வந்து நீங்கள் கலந்துக்கும் போது இதுக்கு முறைப்படியான உங்களுக்கு வழிபாடெல்லாம் எப்படி எப்படி இருக்கும், இந்த எந்திரத்தை வந்து நீங்கள் எப்படி வரையணுன்றதெல்லாம் உங்களுக்கு நம்ம சொல்லித் தருவோம். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.